வணக்கம், இது Jentalks. நேற்று இரவு நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஆண்டவன் நினைத்தால் கூட தமிழக வெற்றி கழகத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் வி உதயகுமார் சொல்லியிருக்கிறார். இந்த இவர் இப்படி சொல்லியிருக்கிறது தவெக மேல இருக்கிற அக்கறையிலையா இல்ல அச்சத்திலையா அப்படின்னு அந்த விவாதத்தை நியூஸ் எயிட்டீன் கட்டமைச்சிருந்தது. ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாது, ஆண்டவன் நினைத்தால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா ஆண்டவன் அவர் யார சொல்றாரு? Who ruled the state அப்படின்னா கடந்த காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யாரோ அவர்களை சொல்றாரா? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக சொல்கிறாரா? நேரடியாக சொல்ல முடியாதுங்கிறதுனால கடவுள் மாதிரி சொல்றாரா ஆண்டவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக ஆட்சிக்கு வராமல் இப்போதே எங்களோடு வந்து சேர்ந்து விடுங்கள் அப்படின்னு விஜய்க்கு நேரடியாக கொடுக்கிற அச்சுறுத்தல் அல்லது அழைப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் திமுகவுக்கு எதிராகத்தானே எல்லாரும் இருக்கிறாங்க, ஏன் ஒரே அணியில சேர முடியல? அதிமுக திமுக அதிமுக திமுக எதிர்ப்பால் உருவான கட்சி, அதுதான் அடித்தளம். திமுக வெறுப்பு தான் அடித்தளம். இப்போ அரசியலை மேற்கொள்கின்ற தமிழ்நாட்டில தான் கால் பதிக்க வேண்டும், முதன்மையான கட்சியாக வர பெற வேண்டும், அதற்கு தற்காலிகமாக இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு அதிமுகவை கூடவே இருந்து இந்த இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் அதே திமுக வெறுப்போட தான் இருக்கு. திமுகவை வீழ்த்துவதுதான் கருத்தியல் ரீதியாகவும் சரி, தேர்தல் ரீதியாகவும் சரி, திமுகவை வீழ்த்துவதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. விஜயும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. அரசியல் எதிரி திமுக, கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலான தேர்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. எல்லாருமே திமுகவை வீழ்த்தணும்னு தானே சொல்றாங்க. இந்த மூணு குறைந்தபட்சம் இந்த மூணு பேரை எடுத்துக்குவோம். ஏன் ஒரே அணியில சேர முடியல? ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க, ஆனாலும் அது ஒட்டுன மாதிரி தெரியல. ஏன்னா அது உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு. பழைய என்டிஏல ஓபிஎஸ் இல்ல, டிடிவி இல்ல, எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்காமல் அவங்க வெளியில போறாங்க. திமுக எதிர்ப்பு தான் அவர்களுக்கு முக்கியமானதாக இருந்தால் அந்த கூட்டணியில அவங்க நீடிச்சிருக்கு. ஆனா அதை விட முக்கியமான பிரச்சனையாக அவங்களுக்கு என்ன தெரியுது? எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் ஆகிவிடக் கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்கல, அல்லது இந்த அதிமுகவோட கூட்டணியவே அவர் ஏற்கல. ஆனா கட்சி முடிவு எடுத்திருக்குது, அதனால நான் அவர்கள் ஆணையைத்தான் நான் செயல்படுத்துவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ திமுகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற விருப்பம் அண்ணாமலைங்கிற தனி மனிதருக்கும் இருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு நாம வருவதற்கு முன்னால வேறு ஏற்பாடுகள் எதுவும் கூடாதுன்னு அவருக்கு ஒரு அணுகுமுறை. திமுகவை வீழ்த்தணும், வீழ்த்தும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பார்வை இருக்குது. அதனால அவர் வந்து அப்படி ஜகா வாங்குறாரு அந்த இடம். டிவிகேக்கு என்ன பிரச்சனை? அவர் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறாரு. ஆனா ஏற்கனவே என்டிஏ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக முன்னிறுத்தி இருக்கு. அதிமுகல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பதவி ஆசை அல்லது பதவி பொறுப்பு யாருக்கு வேணும் அப்படிங்கிறதுல ஒரு போட்டி, பதவி போட்டி, ஈகோ கிளாஷ், அணுகுமுறையில இருக்கக்கூடிய வேறுபாடு, இப்படி பல்வேறு சிக்கல்கள் ஓர் அணியில் திரள்வதில் இருக்கு. இது தவிர வேற என்ன காரணங்கள் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. இந்த காரணங்கள் இருக்கு அப்படின்னு சூழலை பார்த்து ஒரு கருத்தை சொன்னால் அந்த கூட்டணி அமையக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்றேன். அந்த கூட்டணி அமைந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போட்டியிட போகுது. மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவங்க ஜெயிக்க போறாங்க. இதுல இந்த கூட்டணி சேர்ந்து விடக்கூடாதுங்கிற வேலை திமுகவுக்கு எதுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு எதுக்கு, இந்த தேர்தலில் திமுகவை ஆதரிக்கக்கூடிய தனி மனிதர்களுக்கு எதுக்கு? சேர்ந்து வாங்க, தனித்தனியாக வாங்க. சேர்ந்து வந்தா ஒரு விதத்துல அது டைரக்டா போட்டிங்கிறது பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாமே ஒரு பக்கத்துக்கு குவிவதற்கு, வாக்களிப்பவர்கள் எல்லாருமே ஒரு பக்கமாக குவிப்பு குவிவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. சோ திமுக கூட்டணிக்கு அது அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த மூனை போட்டியாக இருந்தால், அதாவது மூன்றாவதாக சீமான், மற்ற எல்லாரும் ஒரே பக்கம். நியூமரிக்கல்லி பார்த்தா அது ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா போட்டின்னு வந்துடுச்சுன்னா அதுல ரொம்ப தெளிவாக திமுக அணிக்கு அட்வான்டேஜ் இருக்குங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தெரியும். அதனால அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போக வேண்டாம். இவர் சொல்வது அப்படிலாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிறு கட்சிகளை தங்களுடைய கூட்டணிக்குள்ள சேர்த்துட்டு பிஜேபியும் அதிமுகவும் தேர்தலை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள் என்றால் இவங்க டிவிகேய வலை வீசி கூப்பிட வேண்டிய அவசியம். கொடி பறக்குது, கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னு புலகாங்கிதம் அடைஞ்சு உற்சாகமாக ஒரு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசுனது ஒரு அறைகூவல் அழைப்பு. இன்னைக்கு ஆர் வி உதயகுமார் சொல்வது ஒரு அறைகூவல் அழைப்பு. ஆனா அந்த பக்கத்துல சலனமே இல்லை. சிபிஐக்கு விசாரணை போயிருக்கு. ஒருவேளை மூன்று பேரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில இருந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும் என்று பிஜேபி நினைத்தால் ஒருவேளை நடக்கலாம். அது இல்லைன்னா இவங்களை தனியாக நிற்க வச்சு திமுக வாக்குகளை பிரிக்க வச்சு அது அதுக்கு பிறகு நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்குதா அப்படின்னு என்டிஏ நினைச்சு பார்க்கலாம். எந்த அணுகுமுறையை அவர்கள் மேற்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியல. ஆனா விஜயை இன்னைக்கு தேதியில கண்ணியமாக காப்பாத்திட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிறது தவெக தொண்டர்களுக்கு தெரியல. அந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவே கரூர் போயிட்டு முதலமைச்சர் தான் வந்து அவங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். தொண்டர்களை இழப்பது அப்படின்ற விருப்பம் எந்த தலைவருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்வதன் மூலமாக தலைமை அதை விரும்பி செய்திருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத சர்டிபிகேட்டா கொடுக்கிறாரு. ஆனா அதிமுகவும் பாஜகவும் என்ன செய்யுது, நீங்க எங்க கூட வரலன்னா நீங்க சர்வைவ் ஆகவே முடியாதுன்னு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குது. ஏன்னா நீங்க குற்றவாளின்னு சொல்லுது, அது சொல்லாம சொல்லுது. விஜயை பார்த்து நீங்க தான் குற்றவாளி, நடந்த நிகழ்வுக்கு சிபிஐ கையில விசாரணை வந்திருக்குது, உண்மை வெளியில வந்துரும். ஏன்னா கரூர்ல அது நடந்தது இது நடந்ததுன்னு நாம பேசியது எல்லாம் கப்சா, அதனால உண்மை தெரிந்து விடும், நீங்க தான் குற்றவாளின்னு நாங்க நினைக்கிறோம், அதனால நீங்க எங்க கூட வந்துட்டாதான் நீங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னு தானே அர்த்தம். அதுக்கு எங்க கூட வந்துருங்க, இல்லாட்டா உங்களை காணாம அடிச்சிருவாங்க, எங்க கூட வந்துருங்க இல்லாட்டா நீங்க தோத்து போயிடுவீங்க. கரூருக்கு பிறகு ஒரு ஏதோ ஒரு மாற்றம் இருக்குன்னு ஏடிஎம்கேயும் பிஜேபியும் நினைக்குது, அதனால விஜயை போட்டு அமுக்குது. அவர் அதுல என்ன முடிவெடுக்கிறாருங்கிறத பார்க்கலாம். சிபிஐ என்கொயரிக்கு போயிடுச்சு, அதனால சரண்டர் ஆகுறேன். ஆனா அவர் என்ன மாதிரி வந்து சேர்ப்பாரு? சிங்கம் காட்டுல வாழக்கூடிய சிங்கமாக வருதா இல்ல கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கமாக வருதா என்னன்னு பார்க்கலாம். யானை வலிமையானதுதான் காட்டுல, ஆனா இங்க வந்து ஒரு அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் வாங்கிட்டு சராசரியாக எல்லா மனிதர்களுக்கும் சலாம் போடுது இல்ல, அதே மாதிரி சிங்கமும் ஒரு வேளை சலாம் போடுமா தெரியல, பார்க்கலாம் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆஹ் இது எல்லாமே பேக்ரவுண்ட், இது எல்லாமே பேக்ரவுண்ட். அப்ப இவங்க வந்து கூட்டணிக்குள்ள சேர முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? தடைகளை விலக்கி கொண்டு கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு ஆர் பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி. அது கொள்கை எதிரின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோமே பாரதிய ஜனதா கட்சிய, அப்ப எப்படி அங்க போய் சேர முடியும்? பாஜகவை நீக்கிட்டு அதிமுக வருமா அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கலாம். அதை எப்படி கேட்பது என்று கூட நினைக்கலாம். தெரியல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. நடந்தது நடந்து போச்சு. இனிமே டிடிவி, அன்புமணி, இப்படி பல ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாம ஒரு கூட்டணி அமைச்சு நானே சிஎம் கேண்டிடேட்னு ஃபைட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கூட நினைக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா இந்த தேவை ஏன் வருது அவங்களுக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அவங்க வந்து கூட்டணி ஃபார்ம் ஆன உடனே இந்த கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்தி விடும்னு ஒரு ஸ்டோரி கட்ட கட்டமைக்க முயற்சி பண்ணாங்க. அது சக்சஸ்ஃபுல் ஆகும். அந்த கூட்டணி திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு வலிமை பெற்ற கூட்டணியாக மக்கள் கருதவில்லை. அந்த எந்த உற்சாகமும் மக்களிடத்துல வரல. அதனால இப்போ இன்னும் வலிமையான ஒரு கூட்டணியை கட்டுவோம், ஒரு பெரிய கட்சி நம்மோட வந்து சேரப்போகுதுன்னு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை டிவிகே அங்க வந்து சேர்ந்தாலும் சேரல. அவங்க திரும்ப திரும்ப அப்படி சொல்லிட்டு இருக்கிறது டிவிகே கேடர்ஸ் மத்தியில ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணுது. அவங்க எல்லாம் பாதி பேர் அங்க போய் சேர விரும்ப கூட செய்யலாம். தலைமை சொல்றதை பொறுத்து தான் அந்த முடிவை மாற்றிக்கொள்வார்கள். இப்போது அவங்க அசஸ் பண்றதுல அப்படி ஒருவேளை அவங்க கூட நினைக்கலாம். அதுக்கு தூண்டும் விதமாகத்தான் இவங்க பேசுறாங்க. சில அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் பேசுறது வந்து அந்த அடிப்படையில அந்த டிவிகே தொண்டர்கள் மனசுல அந்த ஆசையை விதைப்பதற்காக அவங்க பேசுறாங்க. ஓகே, அது நடந்து ஆசையை விதைத்து அது விருட்சமாக வளர்ந்து கூட்டணிக்கு போறதா இருந்தா போகட்டும், பார்க்கலாம். அதுக்கப்புறம் மக்கள் என்ன கொடுக்குறாங்க தீர்ப்பு தீர்ப்புங்கிறதை பார்க்கலாம். அதற்கு பிறகுதான் அந்த கதை கட்டமைக்கிறது, அதை ஒரு மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு உரையாடலை புகுத்துறது, இப்படி சில சில்மிஷங்கள் மூலமாக சில வேலைகளை செய்யறாங்க. இயற்கையாக வரக்கூடிய சில வாய்ப்புகளையும் ஆட்சிக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்யறாங்க. பார்க்கலாம் என்னென்ன செய்யறாங்க, என்னென்ன நடக்குது, இதையெல்லாம் திமுக எப்படி எதிர்கொள்வது எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் தேர்தல் வந்து நேரடியாக எல்லாரும் என்டிஏக்குள்ள சேர்ந்துட்டாங்கன்னாலும் மும்முனை போட்டி, அப்படி இல்லை என்றால் நான்கு முனை போட்டி. ஆக நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று முனையோ அல்லது நான்கு முனை போட்டியோ தான். எப்படி ரிசல்ட் வருதுங்கிறத பார்க்கலாம். என்ன சூழல்ல என்ன பிரச்சாரத்துல தேர்தல்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த என்ன பிரச்சாரத்துல நடக்கும், இது மூன்று முனை போட்டி, நான்கு முனை போட்டி அல்லது ஐந்து முனை போட்டிங்கிறது எது சாத்தியம்? பழைய என்டிஏ கூட்டணி, பழைய அதிமுக கூட்டணியில இருந்தவர்கள் எல்லாம் எதுவுமே சொல்லாம கடைசி நேரம் வரைக்கும் ஜனவரியில பார்ப்போம் ஜனவரியில பார்ப்போம்னு சொல்வதற்கு என்ன காரணம்? இப்படி பல்வேறு கேள்விகள் இன்னும் எஞ்சி இருக்குது. அதையெல்லாம் பற்றி முடிந்தால் நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப நன்றி. நாளைக்கு சந்திக்கலாம். வணக்கம்.